ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கப்பா. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஒரு லைக் பண்ண போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சரியா? நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். அதாவது மடப்புரம் காளியை பற்றி நான் நிறைய பதிவுகள் நான் சொல்லியிருக்கேன்ப்பா. அதாவது பிரத்யேகமாக என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, இது ரெண்டு வரலாறு இருக்குது அவளுக்கு. ஒரு வரலாறு என்னன்னு அப்படின்னு பார்த்தேன்னாக்கா, கேரளாலேருந்து ரெண்டு மாந்திரீகம் பெரிய நன்னா அந்த மதுரையை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கன்னியா பொண்ணு, அதாவது கல்யாணம் கன்னி கழியாத ஒரு குழந்தைய துரத்திக்கிண்டு அங்கேருந்து வரா. அந்த குழந்தையும் அவள் கையில் ஆப்டுன்றது மாட்டின்கிறது. அந்த குழந்தைய அழிச்சுக்கிண்டு அவள் எப்படியாவது இதை கொன்னுட்டு அந்த அந்த இதை பூஜையை பண்ணியாச்சுன்னா, பலி கொடுத்தாச்சுன்னா நம்ம இந்த மதுரையை அழிக்கிற சக்தி நமக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதனால அவள் ரெண்டு பேரும் அந்த குழந்தைய துரத்திக்கிண்டு வர. அந்த குழந்தை அடைக்கலம் காத்த ஐயனார்னு இருக்க பார்த்தால மடப்புரம் கோவிலே அம் அம்மனை காப்பாற்றுறவளே அவர் தான். அடைக்கலம் வந்தவாளுக்கு அடைக்கலம் கொடுப்பவர் அவர். ஸோ அவர்கிட்ட போய் சரணடைஞ்சு விடுறது. அவ பண்ணின அந்த மாந்திரீகத்தில் அந்த குழந்தைய கடைசி தப்பிச்சு அது போகிற நேரத்தில் அவள் கொன்னுடுறான் அந்த குழந்தைய. அப்போ அவர் வந்துட்டு அந்த குழந்தைய தான் காப்பாற்ற முடியலையே, இந்த ரெண்டு மாந்திரீகரையும் எப்படியாவது கொன்னுட்டு இதை மதுரையை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவள் காளியா உருவெடுத்து, நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த ரெண்டு கால் குதிரை கால் வந்துட்டு ரெண்டு அந்த இது மாந்திரிகம் அவள் ரெண்டு பேர் மேலே அமர்த்தி இருக்கும். நீங்களே பார்த்தா உங்களுக்கு புரியும் அவளுடைய சிலையில. ஸோ அவள் ரெண்டு பேரை அமுத்தி கையில் வச்சுக்கிட்டு இருக்கா. அவள் வச்சுக்கிண்டு இந்த உல இந்த மதுரையை முழுக்க முழுக்க அந்த பக்கத்துல இருந்து அவள் இருந்து காப்பாத்துறா. மதுரையை காப்பாத்துறாங்கிறது சும்மா கிடையாதுங்க. நீங்க மனசார வேண்டிக்கிண்டு அங்க போய் என்ன நினைச்சாலும் அது நடக்கும். அதாவது என்னை ஏமாத்திட்டா, எனக்கு பிரச்சனையா படுத்து, எனக்கு பணத்தை கொடுத்து ஏமாத்திட்டா, எனக்கு இந்த மாதிரி என்னமோ கெடுதல் பண்ணி வச்சிருக்கா, அதை எல்லாத்தையும் எடுக்கணும், இந்த மாதிரி என்னுடைய இது தொலைஞ்சு போயிடுத்து, அது யாருன்னு எனக்கு தெரியணும், இந்த மாதிரி எனக்கு பணம் காசு நிறையா வரணும், வேலைக்கு போயின்னு இருந்தான்னா எனக்கு இன்க்ரிமெண்ட் கொஞ்சம் வரணும், காசு ரொம்ப கம்மியாக இருக்கு, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நன்னா வேண்டிண்டு அந்த எலுமிச்சம் பழத்தை கையில் வச்சுக்கிண்டு நீங்கள் அவள் கோவிலில் போய் வேண்டின்றேன்னாக்க கண்டிப்பான முறையில் அந்த கனி அவள்கிட்ட போய் சொல்லும், நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவகிட்ட போய் அது சொல்லும். இந்த கனிக்கும் பிரபஞ்சத்துக்கும், அதாவது வெளியில வரும் போவோம் பார்த்தியா பிரபஞ்சம் அப்படின்னாக்க, அந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த கனிக்கு இதுக்கெல்லாம் வந்து நிறைய சக்திகள் இருக்கு. தெய்வத்துக்கிட்ட போய் பேசும் சக்தி இவைகளுக்கு கண்டிப்பான முறையில் உண்டு. அதனால தான் நான் நிறையா வாட்டி சொல்றேன், காலங்கார்த்தால வெளியில போய் நின்று கண்டு பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லுங்கன்னு சொல்றேன். அந்த பதிவை நான் திரும்பி ஒருக்கா கூடி போடுறேன். அந்த மாதிரி சொன்னேன்னாக்கா ரொம்ப நல்லது. உடனே அது வந்து தெய்வத்துக்கிட்ட போய் ரீச் ஆகிடும், சேர்ந்துரும் அது. அப்படி உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் வேணும்னா இந்த கோவிலில் இந்த மாதிரி போய் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றுறத வந்துட்டு இனி ஒருத்தர் விளக்குலேருந்து நம்ம ஏற்றப்படாது. அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம நெருப்பட்டி தீப்பெட்டி எடுத்துட்டு போய் நம்ம ஏற்றணும். கண்டிப்பான முறையில் நம்ம நன்னா வேண்டின்றோன்னா ஷியோராக நமக்கு பண கஷ்டமும் வராது. பணம் வந்துட்டு உடனே நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவேல் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாதுப்பா. ஆனால் கண்டிப்பான முறையில் நமக்கு கஷ்டம் இல்லாமல் ஸ்மூத்தாக ஓரளவுக்கு லைஃப் நன்னா போயிட்டே இருக்கும். ஐயோ காசு இல்லையே அப்படிங்கிற நான் எத்தனையோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஒன்றுமே இல்லாமல் ஒரு பவுன் கூட இல்லாமல் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஏதோ கொஞ்சம் கடன் இருக்கே தவிர ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி இப்போ ஓரளவுக்கு ஸ்மூத்தாக தான் போயின்னு இருக்கேன். பேத்தி பிறந்துட்டா நன்னா போயின்னு இருக்கு. ஸோ அதனால அவளை நம்ம நம்பி ஒன்றுமே இல்லாமல் நிர்கதியாக நான் போய் நின்னேன். ஒன்றுமே கிடையாது. என்னை யாரும் யார் கல்யாணம் பண்ணிப்பா, நமக்கு லைஃபே இல்லையேன்னுட்டா அவள் பாதத்தில் போய் நின்று அழுதேன் நான். நான் இப்போ ஆண்டவ முன்னேற்றத்தில் இங்கே பாருங்க, கல்யாணம் ஆகி எனக்கு பேத்தி பிறந்தாச்சு. நான் இன்னும் ஆண்டவ முன்னேற்றத்தில் அப்படியே ஸ்மூத்தாக போயின்னு இருக்கு. ஸோ அதனால் அவளை நம்ம நம்பி நம்ம வேண்டின்றோன்னா நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஒன்றுமே இல்லை. எலும்புச்சம்பழம் மாலையை கொண்டு போய் அவளுக்கு சாத்துங்கோ. அவள் ஒரு மாலை கொடுப்பா. அந்த மாலையை கொண்டு போய் உங்கள் நிலவாசப்படியில் நீங்கள் கட்டினேன்னா போரும், உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை அத்தனையும், அதுவும் அந்த மாலையை செத்த நாழி உங்கள் ஆத்த சாமி ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவ நிலவாசப்படியில் போய் கட்டுங்கோ. உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. பதினோரு நாட்களுக்குள் கண்டிப்பான முறையில் உங்களுடைய பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்லது மட்டுமே உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அந்த காளி மடப்புரம் காளிங்கிற ஒரு சாமானியப்பட்டவ கிடையாதுப்பா. அவ காக்கும் தெய்வம். நம்மளை அப்படியே ரெண்டு நிமிஷம் நீங்கள் அந்த கோவிலுக்கு அடிக்கடி நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டேன்னாலே முதல்ல கோபமாக இருக்க மாதிரி இருப்பா. என்னடி இத்தனை நாளாக என்னை பார்க்க வரலைங்கிற மாதிரி. ஒரு நம்ம ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு வந்து திரும்பி அவளை பார்த்தோன்னா, வந்துட்டியம்மா அப்பா வந்தது சந்தோஷமாக இருக்கு எனக்கு. அதாவது நம்ம அம்மா மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நம்ம அம்மாவா நீங்கள் அவளை நினச்சி வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும்.